இதில் வந்து நூற்றி அறுபத்தெட்டு கோடி ரூபா ரிவைஸ் எஸ்டிமேட்டில் இந்த பூங்கா நடக்குது இது ஜெயில் இடத்துல முதல்ல வந்து முதலமைச்சர் வந்து அடிக்கல் நாட்டு போனார் வேறு டிசம்பருக்குள்ளே அதை முடிச்சு கொடுக்கணும் திறக்கணும் அப்படிங்கிறத அதை பார்த்துட்டு போங்க வேற ஒன்று சார் டிசம்பருக்குள்ளே முடிக்கிற நிலமையில ஃபுல்லாக காங்க்ரீட் கண்டமாக தான் இருக்கு இந்த பூங்காக்கான ஏற்பாடுகள் எதுவுமே பண்ணாமல் இருக்கு அப்போ எல்லாம் முடிக்கும் நாலு மாசம் இருக்கு பார்த்துருக்கோம் உள்ளாட்சி நகராட்சியில் வந்து மாநகராட்சியிலேயும் நகராட்சியிலேயே வந்து காலி பணியிடங்கள் ஜாஸ்தியாக இருக்குது காலி பணியிடங்கள் இப்பொழுது வந்து புதுசாக இன்ஜினியர்ஸ் எடுக்கிறதுக்காக இப்போ ஒரு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் எடுக்கிறதுக்கு அண்ணா பல்கலைக்கழகத்தில் பரீட்சை வச்சு எண்பத்தஞ்சி சதவீதம் அந்த பரீட்சைக்கும் பதினஞ்சு எண்பத்தஞ்சு பர்சன்ட் பரீட்சைக்கும் பதினஞ்சு சதவீதம் டைரெக்ட் இன்ட்ரிவூக்குன்னு வச்சு இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இன்னும் ஒரு வாரம்பத்து நாளில் எடுக்க போகிறோம் அதுக்கப்புறம் இன்னொரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் ஆர்டிஎம்எஸ் பரீட்சை வச்சு எடுக்க போகிறோம் அதனால் விரைவில் எல்லாம் ஒரு ஒரு இன்ஜினியர் இன்ஜினியர்ஸ் மற்ற உதவியாளர்கள் இருக்கிற டிராப்ஸ் மேன்னு எல்லாமே ஒவ்வொரு ப பகுதி பகுதியாக எடுத்துக்கிட்டு இருக்கோம் இப்போ ஒரு வாரம் பத்து நாளில் எடுப்போம் வந்துடும் சார் மாநகராட்சி கூட்டம் இப்போ ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நடந்தப்போ வெறும் பத்து நிமிஷத்தில் முந்நூற்றி முப்பது தீர்மானங்கள் நிறைவேற்றியிருக்காங்க இந்த தீர்மானங்களை செயல்படுத்துவீங்களா இல்லை ஏதாவது ஸ்டாப் பண்ணுறதுக்கு ஏதாவது ஐடியா இருக்குது தீர்மானம் நிறைவேற்றுறதை செயல்படுத்துறதுக்கு தானே சார் நிறுத்துறதுக்காக தீர்மானத்தில் முந்நூற்றி முப்பத்தி மூணு தீர்மானம் இல்லை ஏற்கன அது இல்லை இல்லை அதெல்லாம் நீங்கள் பத்து நிமிஷத்தில் அஞ்சு நிமிஷத்துனால தீர்மானத்தை ஆராய்ந்து மக்களுக்கு தேவையானதை முன்னுரிமை கொடுத்து அனைத்தையும் நிறைவேற்றும் அதுலெல்லாம் ஒன்றும் மற்ற குறைபட அனுமதிக்கு வந்து கட்டணங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அதை பற்றி கூட கட்டடம் இல்லை நேரடியாக இப்போ சென்னையிலலாம் ரெண்டாயிரத்தி நானூறு கணக்குன்னு ஆன்லைன்லேயே கொடுக்க சொல்லிட்டாங்க ஆன்லைனில் நாற்பத்தி நான்கு ரூபா அந்த கட்டணம் இப்போ வந்து எண்பத்தி எட்டு ரூபாயை அதிகரிச்சு இருக்குது இல்லை அது ஒவ்வொரு ஊரும் பதித்து அது கேட்டிங்கன்னா ஒரு ஊரில் ஆவடி போனீங்கன்னா நூற்றம்பது ரூபா இருந்தது ஆவடி பக்கம்லாம் ஒரே சீரா ஒரு நகரம் எந்த வளர்ந்த நகரம் கிரவுண்ட் ரேட்டு என்ன இருக்குது கிரவுண்டு ரேட்டை எடுத்து அந்த ரேட்டுக்கு தகுந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிவிடுறாங்க வேல்யூ கிரவுண்ட் ரேட்டு கூட இருந்ததுன்னா கொஞ்சம் கூட இருக்கும் ஆக நூறுரூவாய்க்கு மேலே இல்லை சென்னையிலேயே நூறுரூவா அதுக்கு மேலெல்லாம் இல்லை அது ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம் வணக்கம் சார் கோவை மேயர் நான் எலெக்ஷன் நடக்குது சார் நான் யாரை வந்து திமுக சார்பில் சார் முதலமைச்சர் கழக தலைவர் முதலமைச்சர் சொல்லணும் அவர் சொல்கிறது பார்த்து சொல்கிறேன் மத்தியானத்துக்கு சொல்கிறேன்